நீலகிரி மாவட்டத்தில் நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளில் பணிபுரியும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த ஊதியத்தை ஒப்பந்ததாரர்கள் வழங்குவதில்லை என கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இன்று உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கொட்டுமழையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய இஎஸ்ஐ, பிஎஃப், மருத்துவ காப்பீடு முறையாக ஒப்பந்ததாரர்கள் வழங்குவதில்லை எனவும் இதனை நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்வதில்லை எனவும் கூறும் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் தூய்மை பணியாளர்களின் பிரச்சினையில் கவனம் செலுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கொட்டும் மழையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பேரு தமிழ் செல்விங்க. முப்பத்தஞ்சு ரூபா சம்பளத்துல இருந்து நாங்க வேலை செய்யறோம். இருபத்தி ரெண்டு வருஷம் முடிய போகுது. பிஏ பிஎஸ்சி இது வரைக்கும் பிடிக்கலன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலைங்க. அதே பிஏ பிஎஸ்சி போட்டு பார்த்தாலும் எங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் தான் காமிக்குது. இது வரைக்கும் ஒரு கை கிளவுஸ், ஒரு தொடப்பம், ஒரு பிளவுஸ், ஒரு கம்பூட் எதுவுமே கொடுத்தது கிடையாது. கேட்டா அதிகாரமா நீங்க வந்து கேக்குறீங்க, அதுக்கு உண்டான வேலையை மட்டும் செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க வேலை செஞ்சாலும் டைம் கணக்கு பார்க்காம வேலை வாங்குறாங்க. அதுக்கு உண்டான பலன் எங்களுக்கு எதுக்குமே கிடைக்க வரைக்கும் இல்லை. இது வரைக்கும் கிடைக்கலைங்க. இன்ன வரைக்கும் நாங்க பேங்க்ல போய் பிஎஃப் ஆபீஸ்லயே போய் கேட்டிருக்கோம். அந்த பிஎஃப் பிஎஸ்சி இன்ன வரைக்கும் எங்களுக்கு கண்டு கட்டலைங்க. ஓனர்கிட்ட கேட்டா நாங்க கட்டியிருக்கோம்னு சொல்றாங்க. அதுக்கு ரீசன் இன்னும் எங்களுக்கு கிடைக்கலைங்க.
இப்போ கலெக்டர் பார்க்க
கலெக்டருக்கு நாங்க மனு கொடுத்து நிரந்தரமா எங்களுக்கு பணியாளர், உங்களுக்கு கான்ட்ராக்ட் வேண்டாம், எங்களுக்கு நிரந்தரமா நீங்க கம்பெனில எங்களுக்கு போட்டு கொடுங்கன்னு நாங்க சொல்ல கேட்டுருக்கோம்.
எத்தனை பேர்?
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.